திருச்சியில் ம க இ க பூஜா தோமு தலைமையில் ஒன்றிய அரசின் பட்ஜெட் நகல் எரிப்பு போராட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் அறிவித்தது. அதில் அதானி, அம்பானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகைகள் அளிக்கும் வகையிலும், சாதாரண உழைக்கும் மக்களுக்கு எந்தவித சலுகைகளும் இல்லாமல், குறிப்பாக தமிழகத்தை வஞ்சிக்கும் வகையிலும் பட்ஜெட் இருப்பதால் மக்கள் கலை இலக்கிய கழகம் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி தலைமையில் திருச்சி தில்லைநகர் ஏழாவது கிராஸிலுள்ள ஒன்றிய அரசின் பாஸ்போர்ட் கிளை அலுவலகம் முன்பு ஜனநாயகம் அமைப்புகளுடன் இணைந்து ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் பட்ஜெட் நகலை எரித்து போராட்டம் நடத்தப்பட்டது. காவல்துறையினர் உடனடியாக பட்ஜெட் நகலை பிடுங்கியதால் தனித்தனியாக சென்று நகலை கொளுத்தி முழக்கமிட்டனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறை சுற்றி வளைத்து கைது செய்தது. இந்த போராட்டத்தால் அப்பகுதி பரபரப்பாக மாறியது. இப்போராட்டத்திற்கு ம க இ க மாவட்ட செயலாளர் ஜீவா தலைமை தாங்கினார். ம க இ க மைய கலைக்குழு பொறுப்பாளர் லதா, ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சிவா, மாவட்ட செயலாளர் மணலிதாஸ், முன்னாள் தலைவர் செல்வராஜ், மக்கள் அதிகாரம் மாவட்ட பொருளாளர் கார்கி, ஜனநாயக சமூக நல கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சம்சுதீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விடுதலை முரசு, ரெட் பிளாக் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஏ சி ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் ம க இ க, பூஜா தோமு ஆட்டோ ஓட்டுநர் பாதுகாப்பு சங்கம், ரெட் பிளாக் கட்சி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ரத்து செய், ரத்து செய், ஒன்றிய அரசு ரத்து செய், பட்ஜெட்டை ரத்து செய், நிர்மலா சீதாராமன் ரத்து செய், நிர்மலா சீதாராமன் ரத்து செய், மோடி அரசு ரத்து செய்.
ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை.